எங்க போனா நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு அலையக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். ஆனால் விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்காக, உரிமைகளுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்ம அமைப்பு, இங்க இருக்கக்கூடிய அனைவரும் ஒவ்வொருவரும் போராளிகள். விவசாயிகளுக்காக, பொதுமக்களுக்காக, சமூகத்திற்காக உழைக்க வேண்டும், சமூக பணி செய்ய வேண்டும் என்கிற ஆர்வமும் ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வும் இருந்த காரணத்தினாலே நாம் அனைவரும் இங்கு பல்வேறு நிலைகளிலே பொறுப்புகளை எடுத்து இங்கு கூடியிருக்கிறோம். அதனால்தான் இந்த தேர்தல் நேரத்தை விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்காக, உரிமைகளுக்காக எப்படி பயன்படுத்துவது, அது எவ்வளவு ஒரு சாத்தியமானதாக இருக்கும் என்பதையெல்லாம் சிந்தித்து நமது மாநில குழுவின் சார்பில் வரும் டிசம்பர் இருபத்தி எட்டு மாநாட்டை நடத்துவதாக நாம் தீர்மானித்திருக்கிறோம். திருச்சியிலே நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த மாநாடு பல்வேறு மாவட்டங்களை ஆலோசனை செய்தாலும் அதிகம் பேர் மக்களை திரட்டுவதற்கு வாய்ப்புள்ள பகுதியாக இந்த ஈரோடு இருப்பதால் இங்கே நாம் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த மாநாடு என்பது ஒரு சாதாரண திருமண மண்டபத்தில் நடக்க போறது கிடையாது. அரசியல் கட்சிகளுக்கு இணையாக பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் இந்த இடத்தை நாம் முன்பதிவு செய்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வாடகையாக நமது ஈரோடு மேற்கு மாவட்ட குழுவின் சார்பிலே ஒன்றரை லட்சம் ரூபாய் வாடகை அவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் மாவட்டத்தில் நடக்கிறது மிகச் சிறப்பாக மாவட்ட குழு ஐயா செயலாளர் சண்முக சுந்தரம், வழக்குகள் பிரிவு ஒருங்கிணைப்பாளர் ஐயா சிவசுப்பிரமணியம், மாநில செயற்குழு உறுப்பினர் ஐயா பூபதி ஆகிய மூன்று பேரும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு இந்த இடத்தை முன்பதிவு செய்து முழு வாடகையையும் கட்டி இன்று இந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை குறைவா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா இயக்கம்னு வரும்போது மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டி விடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த செயல்பாட்டாளர்கள் நிறைந்த மாவட்டம் ஈரோடு மாவட்டம். இதுக்கு பக்கத்துல நேர் அந்த பக்கம் இருக்கிற அவ்வளோ காலியா இருக்கிற மைதானத்தை நம்ம மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டு இடத்துல உங்களுடைய ஆலோசனை கேட்கணும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை இங்கே நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எதற்காக இந்த விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல்வேறு கோரிக்கைகள், அவையெல்லாம் நம் உரிமைகள். அந்த நம்ம உரிமைகளாக இருக்கக்கூடிய கோரிக்கைகளை ஒரு ஜனநாயக நாட்டில், தேர்தலின் அடிப்படையில் நம்ம அதிகாரம் தீர்மானிக்கப்படுகிற நாட்டில், தேர்தல் நேரத்தில் நம்மளுடைய உரிமைகளை கோரிக்கைகளை வலியுறுத்தாவிட்டால் அதை பெறுவதற்கு நம்மளுக்கு அடுத்த தேர்தல் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஜனநாயகத்தின் சாபக்கேடு தேர்தல் நேரத்தில் மட்டுமே கோரிக்கைகள் கவனிக்கப்படுவது. அப்போ அந்த இடத்தை நாம் பயன்படுத்தாமல் விட்டோம்னா இன்னும் பல ஆண்டுகள் நமது கோரிக்கைகளுக்காக இயங்க வேண்டியிருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. எனவே நமது கோரிக்கைகளுக்கான உரிமைகளுக்காக ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்டுவது என தீர்மானித்தோம். கடந்த ஜூலை ஐந்து அன்னைக்கு இருபத்தி மூன்று மாவட்டங்களில் நடைபெற்ற அந்த ஜூலை ஐந்து வீர வணக்க பேரணியில பதினாலாயிரத்தி அறுநூறு விவசாயிகள் நமது பேரணிகளிலே கலந்து கொண்டார்கள். நாங்கள் நாராயணசாமி நாயுடு காலத்திலிருந்து இருக்கிறோம், நாங்களாம் நாயுடு கூட இருந்தவங்கன்னு சொல்லி பேசியவங்க எல்லாரும் முன்னூறு பேர் நானூறுக்கு மேல் திரட்ட முடியல. ஏதாவது ஒரு மாநிலத்தோட ஒரு பகுதியில பேரணி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் எல்லாம் மிகச்சிறப்பாக எழுச்சிகரமாக விவசாயியுடைய அரசை அரசியல் கட்சியுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்துல இருபத்தி மூன்று மாவட்டங்களில் மிகச்சிறப்பாக பேரணி நடத்தினோம். உண்மையிலுமே அந்த பேரணிக்காக உழைத்த கூட்டம் தான் இங்கு முழுமையாக கூடியிருக்கிறது. அந்த பேரணி வெற்றியாக்கிய கூட்டம் தான் இங்கு கூடியிருக்கிறது. எனவே சங்கத்தின் மாநில குழுவின் சார்பில் பேரணிக்காக உழைத்த உங்கள் அனைவரையும் வாழ்க வாழ்க என நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், நன்றி பாராட்டுகிறோம். அடுத்ததாக என்ன கடன் விடுதலை? நம்மளை கடனாளி ஆக்கியது அரசாங்கத்தினுடைய கொள்கைகளும் திட்டங்களும். நாம் ஒன்றும் கடனாளி ஆகலை. நம்முடைய பொருளுக்கு விலை கிடைக்கலன்னா அதற்கு காரணம் அரசாங்கத்தினுடைய கொள்கை. நம்ம கடனாளி ஆனதற்கு காரணம் ஏன் கடனை திருப்பி செலுத்த முடியல, நம்ம நஷ்டமடைய வைக்க வேண்டும் என்று இந்த அரசுடைய கொள்கை இருக்கிறது. நம்மளை உழைக்க வைக்கிறான், பொருளை உற்பத்தி பண்ண வைக்கிறான், சந்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம விட்டு போட்டு ஓடிடுறான், நம்ம நஷ்டமாகிறோம். அந்த நஷ்டத்தை கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு யாருக்கு? நம்மளை உழைக்க சொன்ன அரசுக்கு தான் அந்த பொறுப்பு உரியது, அந்த கடமை இருக்கிறது. நம்ம பொருளுக்கெல்லாம் இவங்க விலை நிர்ணயம் பண்ணி என்னைக்கு உரிய விலை கொடுத்து அரசு கொள்முதல் பண்ணுதோ அன்ன வரைக்கும் இந்த அரசு நமது கடன்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. கடன் தள்ளுபடி கேட்டாலே, ஏப்பா நாம போய் கடன் தள்ளுபடி கேட்கலாமா, அது என்ன அவங்ககிட்ட போய் கவர்மெண்ட் எப்ப பார்த்தாலும் பிச்சை எடுத்துட்டே இருக்கிறது, ஒரு யாசகம் கேட்கிற மாதிரி இல்லையா அப்படிங்கிற சிந்தனையிலே இன்னைக்கு ஒரு பகுதி நமது விவசாயிகள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்மளை கடனாளி ஆக்குவது இந்த அரசுடைய கொள்கைகளும் திட்டங்களும் தான் என்பதை அறியாமலேயே இருக்கிறார்கள்.
நம்ம கடனை கட்டுறதுக்காக தான் நிலத்தை வித்துக்கிட்டே இருக்கிறோம். யோசித்து பாருங்க. ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது நாங்கள் வந்தா கடன் தள்ளுபடி, எல்லா கடனும் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தல் அரசியல் அரசியல் கட்சியிலும் வாக்குறுதிகள் அள்ளி கொடுக்குறாங்க. ஆனா தேர்தல் முடிஞ்சு வந்தா ஒரு பகுதி பயிர்க்கடனை மட்டும் தள்ளுபடி பண்ணிட்டு, அதுவும் கூட்டுறவு சங்கத்துல மட்டும் தள்ளுபடி பண்ணிட்டு டாடா காமிச்சு கிளம்புற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை அது அப்படி இருக்கக்கூடாது. பயிர்க்கடன் கூட்டுறவு சங்கத்தில் பெற்றாலும் ஒண்ணுதான், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல வணிக வங்கிகள் பெற்றாலும் ஒன்றுதான். இரண்டு பக்கமும் நாம் பயிர்க்கடன் பெறுகிறோம். பயிரை கூட அடமானம் வைத்து நாம் கடன் வாங்கித்தான் பயிர் செய்ய முடியும் என்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிறது இந்த மத்திய மாநில அரசுடைய கொள்கைகள். கடந்த ஐந்து ஆண்டுகள் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நெல் விவசாயிகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு இந்த மாநில அரசாங்கம், இந்த திமுக மாநில முதல்வர் அவர்கள் தேர்தலுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கிறார். இதே சத்தீஸ்கர்ல, இதே ஒரிசாவில் நம்மளை விட பின்தங்கி இருக்கிற மாநிலங்கள்ல நெல்லுக்கு மூவாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட உற்பத்தி செலவு முப்பதாயிரம் ரூபாய் கம்மி அவங்களுக்கு. ஆனா அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, இப்பதான் கொடுக்க போறாங்க, இனிமே தான் கொடுக்க போறாங்க. ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக சத்தீஸ்கர் மாநிலமும் ஒரிசாவும், நம்ம சொல்றோம் இல்லையா, வடக்கன்ஸ் தின்றோம், இந்திக்காரன் தின்றோம், வழியெல்லாம் பொழைக்க வந்துட்டாங்க. ஆனா அவர்கள் மாநிலத்துல நெல்லுக்கு மூவாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் குவிண்டாலுக்கு அந்த மாநில அரசுகள் கொடுத்து கொண்டிருக்கு. அதை விட உற்பத்தி செலவு அதிகமான தமிழ்நாட்டில அளித்த வாக்குறுதியும் அவர்கள் நிறைவேற்றவில்லை, கட்டுப்படியான விலையையும் கொடுக்கவில்லை. எனவே இந்த நெல் செஞ்சு இன்னைக்கு நெல் பயிர் தான் தமிழ்நாட்டில் அதிகமான பயிர். அந்த பயிர் செஞ்ச விவசாயிகள் கூட இன்னைக்கு கடன்ல இருக்கிறாங்க. மாத்தி மாத்தி இந்த பயிர் மாத்தி கடன், வெளியே ஒரு வட்டி கடன் வாங்குறது, அந்த பயிர் கடன் வாங்குறது, மீண்டும் பயிர் கடனுக்கு போறது, அப்ப நகை வைக்கிறது. இன்னைக்கு எல்லா விவசாயிகளோட நகை எங்க இருக்குதுன்னா எல்லா வணிக வங்கிகள்ல உட்கார்ந்து கிடக்கு.